காரைக்கால் அம்மையார் பற்றி வினாவிடை பார்க்கலாம். காரைக்கால் அம்மையார் பிறந்த ஊர் எது? விடை காரைக்கால். காரைக்கால் அம்மையாரின் இயற்பெயர் என்ன? விடை புனிதவதி. மூன்று பெண் நாயன்மார்கள் இருக்கிறதுனால அவங்களுடைய மூன்று இயற்பெயர் மட்டும்தான் கொடுத்துருக்கேன், எக்ஸ்ட்ரா கொடுக்கல, அதாவது ஃபோர்த் ஆப்ஷன் கொடுக்கல. காரைக்கால் அம்மையாரின் கணவர் பெயர் என்ன? விடை வணிகன் பரமதத்தன். திருவலங்காட்டில் தலையால் தவழ்ந்து சென்று இறைவனை வழிபட்டவர் யார்? விடை காரைக்கால் அம்மையார். யாரால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவர் காரைக்கால் அம்மையார்? விடை சிவபெருமான். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் அமர்ந்த கோலத்தினை கொண்டவர் யார்? விடை காரைக்கால் அம்மையார். அந்தாதி மாலை என்ற சிற்றிலக்கிய வகையை தொடங்கி வைத்தவர் யார்? விடை காரைக்கால் அம்மையார். எந்த ஊரில் காரைக்கால் அம்மையார் தங்கியமையால் ஞான சம்பந்தர் அந்த தலத்தில் கால் பதிக்க தயங்கினார்? விடை திருவலங்காட்டில். யாரின் பாடல்களை மட்டுமே மூத்த திருப்பதிகம் என்று சிறப்பிக்கப்படுகிறது? விடை காரைக்கால் அம்மையார். கட்டளை கலித்துறை என்ற புதுவகை யாப்பை படைத்தவர் யார்? விடை காரைக்கால் அம்மையார். ஒரு பொருளை பல பாடலில் பாடும் பதிக மரபை முதன் முதலாக தொடங்கி வைத்தவர் யார்? விடை காரைக்கால் அம்மையார். இந்த டாபிக் ஃபுல்லாவே காரைக்கால் அம்மையாருங்கிறதுனால அதிக ஆன்சர்ஸ் வந்து காரைக்கால் அம்மையார் தான் வருது. அதனால கொஸ்டின்ஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இறைவனிடம் பேய் உருவம் வேண்டி கேட்டவர் யார்? விடை காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் எழுதிய நூலின் பெயர் என்ன? விடை அற்புத திருவந்தாதி. காரைக்கால் அம்மையார் டேஷ் பெண் நாயன்மார்களில் ஒருவரும் மூத்தவரும் ஆவார். விடை மூன்று பெண் நாயன்மார்கள். கைலை மலையின் மீது டேஷ் நடந்து சென்றவர் காரைக்கால் அம்மையார். விடை கைகளால் நடந்து சென்றார். தமிழின் முதல் அந்தாதி நூல் எது? விடை திருவந்தாதி. காரைக்கால் அம்மையார் டேஷ் மரபினர்.
வணிக மரபினர். தேவார காலத்திற்கு முன்பே இசைத்தமிழால் சிவபெருமானை பாடியவர் என்பதால் இசைத்தமிழின் அன்னை என்று அறியப்படுகிறார். அவர் யார்? விடை காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையாருக்கு தனி கோயில் எங்கு உள்ளது? விடை காரைக்கால். காரைக்கால் அம்மையார் எழுதியுள்ள நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். திருவலங்காட்டு மூத்த திருப்பதிகங்கள், திருவிரட்டை மணிமாலையில இருபது பாடல்கள், அற்புத திருவந்தாதியில நூத்தி ஒரு பாடல்கள். காரைக்கால் அம்மையாரின் சிறப்புகளை மக்களுக்கு தெரிவிக்க காரைக்கால் சோமநாதர் கோயில் சார்பாக மாங்கனி திருவிழா நடைபெறுகிறது. காரைக்கால் அம்மையார் கோயிலில் மாங்கனி திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பௌர்ணமி அன்று மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஸோ காரைக்கால் அம்மையாருங்கிற டாபிக்ல இருந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா கொஷின்ஸுமே கொடுத்துருக்கேன். யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.